வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
அமலாக்கத்துறை அதிரடி, உயர்நீதிமன்றம் பதிலடி, தப்பிப்பார்களா முதல்வரும் செந்தில் பாலாஜியும்? 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனத்தை கைப்பற்றி ரெய்டு நடத்தினா அதற்கும் முதல்வருக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவை போய் பாருங்களேன், இல்லை சோஷியல் மீடியாவில் போய் பாருங்களேன், உங்களுக்கு ஒரு உண்மை புலனாகும். யார் பேசினாலும் சரி, இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை கை வைத்திருப்பது முதல்வரை முடக்க தான், நம்ம செந்தில் பாலாஜி அமைச்சரை அள்ளி செல்வதற்காக தான். ஏற்கனவே டெல்லியில் அரங்கேற்றின கூத்தை தமிழகத்திலும் அரங்கேற்ற போகிறாங்க. சத்தீஸ்கரில் இதே மதுபான ஊழல் தான் கை கொடுத்தது. தெலுங்கானாவிலும் சந்திரசேகர் ராவையும் அவங்க மகளையும் ஆட்சி கட்டில் உற்று இறக்கினதுக்கு இந்த மதுபான ஊழல் தான் கை கொடுத்திருக்கிறது. எங்க கை வச்சா யாரு வீழ்வாங்களோ அங்க அமலாக்கத்துறையானது அழகா கை வைத்திருக்கிறது. 4 ஆண்டு காலமாக இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஊழல் நடந்தாலும் அதை பொறுமையாக கண்காணித்து கடைசி காலகட்டத்தில் நம்ம முதல்வரையும் செந்தில் பாலாஜியும் குறிவைத்துத்தான் டாஸ்மாக் நிறுவனத்தை கைப்பற்றி ரெய்டு நடத்தியிருக்கின்றார்கள். கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள்ல முதல்வருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் என்ன தொடர்பு இருக்குது என்பதைத்தான் ஆராய்வார்கள். அதனால எப்படி டெல்லி, அப்புறம் சத்தீஸ்கர், அப்புறம் தெலுங்கானா போன்ற இடங்கள்ல ஆட்சிகளை அகற்றி ஆளுமைகளை முடக்கினார்களோ அதே மாதிரி தமிழகத்திலும் சரி ஆளுமைகளை முடக்குவதற்கு ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. அதனால டாஸ்மாக் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை குறிவைத்தார்கள், டாஸ்மாக் நிறுவனத்தை குறிவைத்தார்கள் என்பதெல்லாம் கிடையாது. உண்மையான நோக்கம் அதுவும் இல்லை. ஆனால் அமலாக்கத்துறையுடைய உண்மையான நோக்கம் முதல்வரையும் செந்தில் பாலாஜியும் முடக்குவதுதான். அதனால தான் நேத்து சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது அமலாக்கத்துறையினுடைய அதிரடிக்கு. அந்த பதிலடி என்ன, அமலாக்கத்துறையினுடைய அதிரடி என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு உயர் நீதிமன்றத்தினுடைய பதிலடி காரணமாக முதல்வரும் செந்தில் பாலாஜியும் தப்பிப்பார்களா என்ற விஷயத்தையும் சுருக்கமாக சொல்லிடுறேன். முதல்ல இந்த அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துச்சு இல்லையா டாஸ்மாக் நிறுவனத்தில், அதுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிறுவனமே போய் வழக்கு தொடுக்கிறது. நான் சோசியல் மீடியாவில் இந்த வழக்கு விசாரணை வருவதற்கு முன்பாக போய் பார்க்கின்ற போது சில பேர் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இனிமே கருத்துரிமை என்ற அடிப்படையில் இல்லை, சட்டத்தின் உரிமை குற்றவாளிக்கும் இருக்கிறது என்ற அடிப்படையில் இனிமே ஒவ்வொருத்தனும் நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்ணுவான். ஆமாம்பா, என்னை யாரும் விசாரிக்கக்கூடாது, என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, ரெண்டாவது என் வீட்டில் யாரும் சோதனை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு கொலை குற்றவாளியும் திருடனும் போய் மனு தாக்கல் பண்ண போகிறான். அதுக்கு தான் டாஸ்மாக் நிறுவனமானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்ணியிருக்குது.
டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழலே நடக்காத மாதிரியும் இந்த ரெய்டுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று போயிருக்காங்கன்னா இனி குற்றவாளியும் போய் என்னை விசாரிக்க கூடாது அப்படின்னு மனு தாக்கல் பண்ணுவானா இல்லையா? அதனால ஒரு புதிய ரூட்டை டாஸ்மாக் நிறுவனமானது வகுத்து வச்சிருக்கிறது அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் பேசிட்டு இருந்தாங்க. குற்றவாளியை அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாதான், அதுக்கு தடை விதிக்கணுமா? என்னடா புது கதையாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு சவுக்கு சங்கர் கூட கேட்டிருந்தார். இருந்தாலும் இந்த வழக்கு விசாரணை நேற்று வந்தது. அப்படி வருகின்ற போது நம்முடைய நீதியரசர்கள் டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கறிஞரை பார்த்து இந்த வழக்கு விசாரணை உகந்ததா, விசாரிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக அவங்க சொன்னாங்க, இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்தது தான், விசாரிக்கலாம். ஆனால் நாங்கள் தாக்கல் பண்ண மனுவை திரும்ப பெற்றுக்கொண்டு நாங்கள் புதிய வழக்கை தொடுக்க போகிறோம், அனுமதி அளிக்கணும் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, தாக்கல் பண்ணுங்க அப்படின்னாங்க. அவங்க ஏற்கனவே தாக்கல் பண்ண மனுவை திரும்ப பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு 3 வழக்குகளை தாக்கல் செய்கின்றார்கள். முதல் வழக்கு என்னன்னா, டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துச்சு இல்லையா, அந்த விசாரணைக்கு முழுமையாக தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது வழக்கு, விசாரணை என்ற போர்வையில், ரெய்டு என்ற போர்வையில் அதிகாரிகளை துன்புறுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும். மூன்றாவது, டாஸ்மாக் நிறுவனத்தில் 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் ரெய்டு நடத்தி ஏகப்பட்ட ஆவணங்களை அள்ளி சென்றிருக்கின்றார்கள். அந்த ஆவணங்களை பிரிப்பதற்கோ படிப்பதற்கோ இல்லை கைப்பற்றி வைத்துக் கொள்வதற்கோ தடை விதிக்க வேண்டும் அப்படின்றது மூன்றாவது வழக்கு. இந்த 3 வழக்கையும் பதிந்தார்கள். நேற்று விசாரணைக்கு வருகின்ற பொழுது அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்தில் போய் ரெய்டு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறதா, அமலாக்கத்துறையினுடைய சட்டத்திட்டங்கள் 17ல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கறிஞர்கிட்ட நீதியரசர் கேட்டாங்க. உடனடியாக டாஸ்மாக் நிறுவனத்தின் வழக்கறிஞர் வந்து சொன்னாரு, இது ஒரு ரைடு என்பது மட்டும் கிடையாதுங்க, அதை தாண்டிய மாநில உரிமை. தமிழ்நாடு என்ற பிராந்தியத்தில் வந்து அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்த முடியுமா? ஒரு அரசாங்க நிறுவனத்தை அனுமதி இல்லாமல் தன் கைப்பிடிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி வைத்துக்கொள்ள முடியுமா? இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? அதிகார துஷ்பிரயோகம் அல்லவா? மாநில மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கும் கூட்டாட்சி தத்துவத்துக்கும் எதிராக இருக்கிறது. ஒரு அமலாக்கத்துறையானது ஒரு தமிழக அரசாங்கத்தை இடத்துல அனுமதி பெற்றுத்தான் டாஸ்மாக் நிறுவனத்தில் போய் ஆய்வு நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் அவங்க எந்தவித அனுமதியும் பெறவில்லை. முதலாவதாக எழுத்துப்பூர்வமாக எழுதி கடிதம் கொடுத்து ஒப்புதல் பெற்ற பிறகுதான் டாஸ்மாக் நிறுவனத்தில் போய் ஆய்வு நடத்தியிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் எதன் அடிப்படையில் போய் ஆய்வு நடத்துகிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இவங்க சந்தேகத்தின் அடிப்படையில், யூகத்தின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக அதிகாரிகளை விசாரணைக்கு அழைத்திருக்கின்றார்கள். அவங்க டாஸ்மாக் நிறுவனத்தில் வச்சு விசாரித்தும் இருக்கின்றார்கள். இப்படி அனுமானத்தின்படி அவங்க சந்தேகித்தாங்க இல்லையா, அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தக்கூடிய உண்மையான நிகழ்வுகள் என்ன, என்ன காரணங்கள் அதற்காக சொல்ல போறீங்க, அதையும் அவங்க அனுமதி கடிதத்தில் எழுதி அனுமதி பெற்று அதற்கு பிறகுதான் டாஸ்மாக் நிறுவனத்துக்குள்ளே போயிருக்கணும். எந்தவித அனுமதியும் இல்லாமல் அவங்க போய் டாஸ்மாக் நிறுவனத்தில் அதிகாரிகளை விசாரித்திருக்கின்றார்கள். இது அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு வந்து டாஸ்மாக் நிறுவனத்தின் வழக்கறிஞர் வாதிட்டார். அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக் நிறுவனத்தில் ஏகப்பட்ட அதிகாரிகள் வேலை பார்க்குறாங்க. இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருந்தா எந்த அதிகாரி ஊழல் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? யார் ஊழல் ஈடுபட்டாங்களோ அந்த அதிகாரியை மட்டுமே விசாரித்திருக்கலாம். அவர் தொடர்புடைய ஆவணங்களை மட்டுமே எடுத்து அலசி ஆராய்ந்திருக்கலாம். ஆனால் டாஸ்மாக் நிறுவனத்தில் எந்த அதிகாரி ஊழல் செய்தார் என்ற விவரமே நமக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த டாஸ்மாக் நிறுவனத்தையும் கைப்பற்றி வைத்து கொண்டு ஒட்டுமொத்த அதிகாரிகளும் உள்ளே அடைத்து வைத்து தொந்தரவு பண்ணி, இதுலேயும் பெண் அதிகாரிகள் உட்பட வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் உள்ளவே அடைத்து விசாரித்திருக்கின்றார்கள். இந்த துன்புறுத்தல் நிகழ்வுகளை அமலாக்கத்துறை அரங்கேற்றிருக்கிறது. அதுலேயும் பெண் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் காலையில் நிறுவனத்துக்குள்ள உள்ள விட்டவங்க அவங்க நைட்டு கிட்டத்தட்ட 12 மணிக்கு மேலே தான் அவங்க வெளியே விட்டுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எந்த அதிகாரியும் வெளியே போகக்கூடாது, எந்த அதிகாரியும் உள்ளே வரக்கூடாது என்று சொல்லிட்டு கிடுக்கு பிடி போட்டிருக்காங்க. சில அதிகாரிகளை வெளியே விட்டாலும் பெண் அதிகாரிகளை அவங்க நாங்கள் எப்போ உள்ளே வரணும் நிறுவனத்துக்குள்ளே என்று உத்தரவிடுகின்றோமோ அப்போ வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வெளியே வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் நைட்டு 12 மணிக்கு அனுப்பி காலையில் 8 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெண் அதிகாரிகளை விசாரணைக்கு அழைத்து உள்ளே வைத்து விசாரித்திருக்கின்றார்கள். அதனால் எந்த அதிகாரி தப்பு பண்ணான்னு தெரியல, எந்த யூகத்தின் அடிப்படையில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது என்று சொல்கிறாங்கன்னு தெரியல, அதுக்கான ஆதாரம் என்னன்னு தெரியல. ஆனால் ஒட்டுமொத்தமாக மாநில உரிமையை பறிக்கும் விதமாக அமலாக்கத்துறைக்கு அதிகாரமே இல்லாமல் அனுமதி பெறாமல் ரெய்டு நடத்தியிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுமானத்தின் அடிப்படையில் அக்கிரமம் செஞ்சிருக்கிறது. அதனால் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கறிஞர் கோரினார். உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கிட்ட கேட்டாங்க, ஏங்க நைட்டு முழுவதுமாக விசாரணை நடத்துனீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஆதாரங்கள் அடிப்படையிலும் இரண்டாவது விசாரணைக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் மட்டும்தான் அதிகாரிகளை கூப்பிட்டு விசாரித்தோம் என்று நாங்கள் யாரையும் துன்புறுத்தவே இல்லை அப்படின்னு வந்து அமலாக்கத்துறை சொல்லிச்சு.
ஆனால் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன ஊடகத்தை பார்க்கவே இல்லையா? 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையோ 20 இடங்களில் இரவும் பகலுமாக சோதனை நடந்தது எனக்கு தெரியாதா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இரவில் சோதனை நடந்ததா இல்லையா என்று சொல்கின்ற போது இரவில் சோதனை நடக்கலை அப்படின்னு சொல்லணும். ஆனால் எந்த அதிகாரியும் நாங்கள் துன்புறுத்தவில்லை அப்படின்னு சொல்கிறதுனுடைய மர்மம் என்ன? அது மட்டும் இல்லை, நீங்கள் அனுமதி பெற்றீங்களா, அனுமதி பெறவில்லையா? நீங்கள் அனுமதி பெற்றுத்தான் விசாரிக்கணுமா, இல்லை அனுமதி இல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு விரிவான எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்க சொல்லி அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்தால் மட்டும்தான் பல கேள்விகள் எழுகிறது. டெல்லியில் அமலாக்கத்துறை தொடர்பாக எந்த குற்றச்சாட்டும் எழலை. சத்தீஸ்கர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை தொடர்பாக எந்த குற்றச்சாட்டும் எழலை. ஆனால் தமிழ்நாட்டில் வந்தால் மட்டும் அமலாக்கத்துறைக்கு இங்கே போகிறதுக்கு அனுமதி இல்லை, அங்கே போகிறதுக்கு அனுமதி இல்லை, இவங்ககிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்ற ஏகப்பட்ட கண்டிஷன்கள் வருகிறது. ஆனால் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் சும்மா சொல்லக்கூடாது, டாஸ்மாக் நிறுவனத்தை கேள்வி மேலே கேள்வி கேட்டு தான் தொலைச்சாங்க. ஒரே ஒரு கேள்வி சொல்கிறோம் பாருங்க, அமலாக்கத்துறைக்கு ரெய்டு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்குது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த ரைடை நீங்கள் நடைமுறைப்படுத்துனீங்க தெரியுமா, அந்த நடைமுறையில் தான் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறது. இப்போது டாஸ்மாக் நிறுவனமானது சில கேள்விகளை கேட்டிருக்குது. என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதன் அடிப்படையில் ரெய்டு நடத்துனீங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களே, எதன் அடிப்படையில் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக அனுமானிக்கிறீங்க, சந்தேகிக்கிறீங்க, அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துகின்ற அளவுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? இவற்றையெல்லாம் எழுத்துப்பூர்வமாக மார்ச் 25ஆம் தேதி வந்து தாக்கல் பண்ணுங்க. ரெண்டாவது, அதிகாரிகள் யார் தப்பு பண்ணியிருக்காங்க என்று தெரியாது ஒட்டுமொத்த அதிகாரிகள் நீங்கள் அடைத்து வைத்து சோதனை செய்தது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதிகார துஷ்பிரயோகம்தான். அதனால் நாங்கள் கேட்டதெல்லாம் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் பண்ணுகின்ற வரைக்கும் நீங்கள் டாஸ்மாக் நிறுவனத்தில் எந்த விதமான அதிரடியான நடவடிக்கையிலும் இறங்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு மார்ச் 25 வரைக்கும் தடை விதித்திருக்கிறது விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம். எனக்கு என்னவோ இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் எல்லா அரசியல் தலைவர்களும் சொல்கிற மாதிரி 1000 கோடி ரூபாய் இல்லை, ஏகப்பட்ட ரூபாய் சிக்கி இருக்கும் போல் இருக்குது, ஏகப்பட்ட ஆவணங்கள் சிக்கி இருக்கும் போல் இருக்குது, இல்லை பல அரசியல் தலைவர்களுக்கும் இதில் தொடர்பு இருக்கும் போல் இருக்குது. ஏன்னா ஓடி ஓடி போய் டாஸ்மாக் நிறுவனமானது விசாரணைக்கு தடை வாங்குகிறது. ஏன்னா டாஸ்மாக் நிறுவனமானது எந்த இடத்திலும் ஒரே ஒரு இடத்துல எங்கள் நிறுவனத்துக்குள்ள ஊழல் நடந்ததாக எங்களுக்கு தெரிய வரவே இல்லை. அப்படி ஒரு ஊழல் நடந்ததாக அதிகாரிகள் மேல்மட்ட அதிகாரிகளுக்கு எந்தவித புகாரும் தெரிவிக்கவில்லை. அதனால் பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்துது அப்படின்னு சொன்னதாக எந்த ஒரு செய்தி குறிப்பும் நமக்கு வரல.
ஊழல் நடக்கலை அப்படின்னு மறுக்கவே இல்லை அமலாக்கத்துறை இடத்துல இந்த டாஸ்மாக் நிறுவனம். அதில் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, ஏன்பா நீங்கள் அதிகார துஷ்பிரயோகம் தான் பண்ணியிருக்கீங்க அமலாக்கத்துறை. எப்படி தெரியுமா சொல்கிறேன், ஒரு டாஸ்மாக் நிறுவனமே வந்து இந்த வழக்கை தொடுத்திருக்கிறது. ஒரு சில அதிகாரிகளோ ஒரு தனிப்பட்ட அரசியல்வாதியோ ஒரு தனி நபரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாரணைக்கு தடை கோரலை. அதனால் ஒரு நிறுவனத்துக்குள்ளே நீங்கள் போகின்ற போது, அதுலேயும் ஒரு அரசாங்க நிறுவனத்துக்கு நீங்கள் ரெய்டுக்கு போகின்ற போது அந்த நிறுவனத்தினுடைய இயக்குநர்கிட்ட அனுமதி பெற்றிருக்க வேண்டும், இல்லையா அந்த அமைச்சர்கிட்டையாவது அனுமதி பெற்றிருக்க வேண்டும். ஏன் அனுமதி பெறலை அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ டாஸ்மாக் நிறுவனமானது தடை வாங்கியிருக்கு இல்லையா, எதெல்லாம் சொல்லி அதெல்லாம் உடைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது வருகிற மார்ச் 25ஆம் தேதி அதிரடியான பதில் மனுவை தாக்கல் பண்ணணும். நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னார், முதற்கட்ட விசாரணை தான் போயிட்டு இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த விசாரணைக்கு வருகின்ற போது பிற மாநிலங்களில் யார் ஊழலில் ஈடுபட்டாங்களோ அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தமிழகத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் அமலாக்கத்துறையானது என்ன மாதிரியான ஆதாரத்தை தாக்கல் பண்ண போகுது? இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக தடையிலே இருக்க போதா, இல்லை மார்ச் 25க்கு பிறகு தடை நீக்கப்பட்டு டாஸ்மாக் நிறுவனத்தில் மீண்டும் ரெய்டு நடக்குமா, இல்லை 1000 கோடி ரூபாய் ஆதாரம் இருக்கிறது, அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் மீண்டும் களமிறங்குமா அமலாக்கத்துறை? கைது நடவடிக்கை அரங்கேறுகின்ற பொழுது யார் கைதாவாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்கிறது. அமலாக்கத்துறையானது ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே அழுத்தம் திருத்தமாக சொன்னது, நாங்கள் ஊழல் தடுப்பு பிரிவின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்திருக்கின்றோம். தமிழ்நாடு பிரிவு இருக்குது இல்லையா, அந்த தமிழ்நாடு பிரிவு சட்டத்தின் அடிப்படையில் ஊழல் தடுப்பு பிரிவின் படி வழக்கு பதிவு செய்து நாங்கள் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் எங்களுக்கு கிடைத்த ஆதாரத்தின் அடிப்படையில் ரெய்டு நடத்தியிருக்கின்றோம். எந்த விதமான அத்துமீறலும் இல்லை, அதற்கான ஒட்டுமொத்த ஆதாரங்களும் நீதிமன்றத்தில் தரப்படும் அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார்கள். என்னதான் அமலாக்கத்துறையானது அதிரடியாக 3 நாள் ரெய்டு நடத்தினாலும் உயர்நீதிமன்றமானது அமலாக்கத்துறையினுடைய செயலில் அதிருப்தி அடைந்து பதிலடி கொடுத்திருக்கிறது. இப்போதைக்கு செந்தில் பாலாஜி மற்றும் முதல்வருக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு என்று எதிர்க்கட்சியினர் சொல்லுகின்றார்கள். டெல்லி சென்ற செந்தில் பாலாஜி அவர்கள் அங்கே மிகவும் பிரபலமான வழக்கறிஞர் முகில் ரோகத் அவர்களை போய் சந்தித்திருக்கின்றார். அதற்கான புகைப்படங்கள் அத்தனையும் சமூக வலைத்தளத்தில் வருகிறது. அவர் ஒரு நாளைக்கு 20 லட்சம் ரூபாய் ஒரு அமர்வுக்கு வாங்குகின்றார். ஸோ இப்படி கோட்டீஸ்வரர் வக்கீலை போய் தன் வழக்குக்காக செந்தில் பாலாஜி அமர்த்துகின்றார் என்றால் அப்போ டாஸ்மார்க்கில் என்ன நடந்திருக்கிறது? அது மட்டுமல்ல, ஒரு அமர்வுக்கு ஒரு நாளைக்கு 20 லட்சம் ரூபாய் சம்பளம் தருகின்ற அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கு எங்கிருந்து காசு வந்தது? இதெல்லாம் சமூக வலைதளத்தில் கேட்கப்படுகின்ற கேள்வி. இதற்கெல்லாம் விடை கிடைக்குமா, இல்லை காணல் நீராக போகுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.